நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது SGT exam paper 1 இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam paper 1. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு நண்பர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பாக இந்த SGT தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் ஃபுல் மாடல் டெஸ்டுக்கு தயாராகுங்கன்னு சொல்லி நம்ம வீடியோவானது கொடுத்திருப்போம். ஸோ அதன் அடிப்படையில 31 முழு மாதிரி தேர்வானது 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கிறோம். வருகின்ற மே 1ஆம் தேதியில இருந்து தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் இந்த 31 தேர்வுக்கான ஷெட்யூல் நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல நிச்சயமாக உங்களுக்கு அரசு பணி என்பது உறுதி. இந்த second grade teachers appointment exam சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இந்த எக்ஸாமிற்கு டோட்டலா விண்ணப்பித்தவர்கள் 25ல இருந்து 25,600 பேர்கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்றாங்க. இந்த 25,600 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில 1768 காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. இது இன்னியும் அதிகரிக்கும். ஏன்னா 5000 காலி பணியிடங்கள் இருந்து இந்த 5000 காலி பணியிடங்களானது பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நிதித்துறையிடம் கேட்டு அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுக்காம தற்பொழுது 1768 காலி பணியிடங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல இது இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன்லயே டென்டேட்டிவ்னு கொடுத்திருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு தேர்வு நடத்தி போஸ்டிங் போடும் பொழுது அப்ப இருக்கிற வேக்கன்சியும் சேர்த்து இருக்கும் பொழுது காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சோ இதை கருத்தில் வைத்து போட்டின்னு சொல்லி பார்க்கும்போது மிக குறைவான போட்டி, 25,600 பேர்கிட்ட தான் விண்ணப்பமே செஞ்சிருக்காங்க. ஏன்னா பிஎட் படித்தவர்கள் இந்த second grade teachers appointment exam எழுத முடியாதுங்கிறதுனால நிறைய ஆசிரியர்கள் தகுதி தேர்வுல வெற்றி பெற்றும் இந்த தேர்வுக்குள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு வாய்ப்பானது ஆசிரியர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல நமது குழு நண்பர்கள் பணிக்கு செல்ல வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், இந்த முழு மாதிரி தேர்வானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த முழு மாதிரி தேர்வுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பியோட பேட்டர்ன்ல நம்ம டிஆர்பியோட கொஸ்டின் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எக்ஸாமோட பேட்டர்ன் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா maths, science, social science, so இந்த பேட்டர்ன்ல தான் உங்களுக்கானது வினாக்கள் இருக்கும்.
சொல்லி வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்வுமே வந்து பாத்தீங்கன்னா 150 வினாக்களாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 30 கொஸ்டின், இங்கிலீஷ்ல 30 கொஸ்டின், மேக்ஸ்ல 30, சயின்ஸ்ல 30, சோசியல் சயின்ஸ்ல 30, டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 150 வினாக்கள் உள்ளடக்கிய ஒரு தேர்வாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெடியூல் கொடுத்திருக்கோம். சோ இப்படி நீங்க முழு மாதிரி தேர்வை எழுதும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு இராது. உங்களுடைய தரத்தை நீங்கள் என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். சோ அதன் அடிப்படையில தான் இந்த ஷெட்யூல் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். நமது சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா இதை குறைந்த கட்டணத்துல பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கும், அதே மாதிரி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் 5 டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த 5 டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக, இலவசம் சொல்லும் போது தேர்வு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலவசமா கொடுத்துறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆப்ஸுக்கான தொகை வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபாய் ஆப்ஸுக்கு நீங்க செலுத்த வேண்டிய தொகை. அந்த ஆப்ஸுக்கு செலுத்த வேண்டிய தொகையை கட்டிட்டீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஃப்ரீயாவே நம்ம கொடுத்துறோம். சோ மற்ற ஆசிரியர்களுக்கு ஆப்ஸுக்கான தொகை 250, தேர்வுக்கான தொகை 250ன்னு 500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான நுழைவு கட்டணமாக நமது குழு நண்பர்களுக்காக இதை நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ அப்ப இதுல வேற என்ன ப்ராசஸ் நம்ம ஸ்பெசிபிக்கா பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு தேவையான டெஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறோம். இதற்கு 5 சப்ஜெக்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், மெர்ஜ் பண்ணி தான் அந்த பேட்டர்ன்ல கொடுக்குறோம். அப்படிங்கிற இந்த 5 சப்ஜெக்டுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃபா நம்ம என்ன செய்யறோம், முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிரோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு. குறிப்பாக நிறைய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸா இருக்கட்டும், சோசியலா இருக்கட்டும், அதே மாதிரி சில பேருக்கு இங்கிலீஷ் மேக்ஸ்ங்கிறது பெரிய ஒரு டிஃபிகல்ட்டா இருக்கும். ரொம்ப ஒரு பயப்படக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் ஃபுல் மெட்டீரியலுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதை படிச்சுட்டு நீங்க தேர்வு எழுதுங்க. அதே மாதிரி குறிப்பாக 11th and 12th கண்டென்ட்டோட கொஸ்டின் பேங்கோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், முன்னாடியே ப்ரொவைட் பண்ணிரோம். ஸோ அதையும் படித்து விட்டு நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு ஸ்டடி மெட்டீரியலுடன் கூடிய தேர்வு உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருது. டெஸ்ட்ல ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு மொபைல் ஆப்ஸுக்கான தொகை மட்டும், மத்தவங்களுக்கு இந்த தேர்வுக்கான தொகை 500 ரூபாயில உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இதனுடைய ஷெட்யூல் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மே 1ஆம் தேதி தேர்வானது ஆரம்பிக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த கோடை விடுமுறையை ஆசிரியர்கள் சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். ஸோ நம்மளுடைய இன்னியொரு நோக்கம் சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ல விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை குறைவு. இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி இந்த விடுமுறை நாட்களை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக பணிக்கு செல்லலாம். ஏன்னா மற்ற தேர்வு நம்ம ஒவ்வொன்றையுமே உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி 5 டெஸ்ட் பேட்சா நம்ம கொடுத்துருக்கோம். அது போக இந்த ஃபுல் மாடலா நீங்க பயன்படுத்தும் பொழுது இனியும் பயனுள்ளதாக இருக்கும். எக்காரத்தை கொண்ட போஸ்டிங்கை விட்டுறக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்டு இதை கொடுக்குறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த தேர்வு கொடுக்கிறோம். மே 1ஆம் தேதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4, 5ஆம் வகுப்பிற்கான ஃபுல் டெஸ்ட். 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்புன்னு சொல்லும் போது நீங்க தமிழ்ல ஆரம்பிச்சு அதே மாதிரி சோசியல் வரைக்கும் எல்லாத்தையுமே படிச்சிடணும். தமிழ்ல 30, இங்கிலீஷ் 30, அந்த பேட்டர்ன்ல 150 கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி 3ஆம் தேதி அதே 4வது 5வதுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்ட் 2வா ஒரு 150 கொஸ்டின். அப்போ 4th and 5thல 300 question, 5 சப்ஜெக்டை சேர்த்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிரும், கிடைச்சிரும். ஆசிரியர்கள் இதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். சோ அடுத்து மே 5ஆம் தேதி எடுத்துக்கிற பட்சத்துல 6th standard new புக்ல டேம் 1 சொல்லி எடுத்துக்கிற போது நீங்க தமிழ்ல டேம் 1 பயன்படுத்தணும், இங்கிலீஷ்ல 6th ஸ்டாண்டர்ட்ல டேம், மேக்ஸ்ல டேம் 1, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி 5 சப்ஜெக்டுக்குமே நீங்க என்ன செய்யணும், 30 30 கொஸ்டின் நாம கேட்டு மொத்தமாக 5 சப்ஜெக்ட் 150 கொஸ்டின் இருக்கும். எதுல, 6thல டேம் 1ல. அதே மாதிரி 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா டேம் 2ல இதே 150 கொஸ்டின். அதே மாதிரி 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா டேம் 3ல என்ன செய்யறோம், 150 கொஸ்டின், தமிழ்ல 30, இங்கிலீஷ்ல 30, அந்த பேட்டர்ன்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 7th, 8th, 9th, 10th கொடுத்துட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 6th full model test. 6th full model டெஸ்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 30, இங்கிலீஷ்ல 30, அதே மாதிரி மேக்ஸ்ல 30, சயின்ஸ்ல 30, சோசியல்ல 30 சொல்லி வந்து பாத்தீங்கன்னா 6thல. அதே மாதிரி 7th, 8th, 9th, 10th, அடுத்து 6th to 8th, 9th to 10th. So இந்த பேட்டர்னை முடிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 7 full model test டிஆர்பியோட பேட்டர்ன்ல டிஆர்பியோட மாடல் டெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 டெஸ்டா நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த 7 டெஸ்ட்டுமே 150 கொஸ்டின் தான். ஸோ இதுல எந்த மாற்றமும் இல்லை, இங்க 100 இருக்குது. ஸோ மாத்திக்கலாம். 150 கொஸ்டின் தான் எல்லாமே உங்களுக்கு. டோட்டல் கொஸ்டின் எல்லாமே 150 கொஸ்டின் தான். ஸோ அந்த பேட்டர்னை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ங்கிறது 5 சப்ஜெக்டையுமே நீங்க சேர்த்து எழுதும் பொழுது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்புள்ள ஸ்டாண்டர்டான கொஸ்டினை எதிர்நோக்கி நம்மளையே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், தயார் பண்ணிக்கலாம். 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் இந்த தேர்வு உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி மே 1ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வானது நான் இங்க உங்களுக்கு ஷெட்யூல் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 22 வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் தள்ளி போகிற பட்சத்துல உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு எக்ஸாம் நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு கொடுத்துருவோம். தினம்தோறும் இரவு 10 மணிக்கு உங்களுக்கு ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப்ல உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதுசா இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு 500 ரூபாய் நுழைவு கட்டணமாகவும், ஏற்கனவே இந்த 5 டெஸ்ட் பேஜ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆர்ட்ஸுக்கான தொகையை மட்டும் கட்டிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். இதற்கு தேவையான கையேடு, Question Bank என்ன செய்யறோம், பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். லாஸ்ட் டயத்துல எதை படிச்சா போதும், ஃபுல்லா ஒன் லைன்ல உங்களுக்கு இருக்கும். இங்கிலீஷ் மேக்ஸுக்கு சொல்யூஷனோட உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். முழுக்க முழுக்க 100% பணி உத்தரவாதத்துல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது மட்டும் இல்லாம இதற்கான கூகுள் பே, போன்பே நம்பர் இங்க கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்டோட டீடைல் கொடுத்துருக்கோம், நீங்க பே பண்ணி இணைஞ்சுக்கலாம். ஸோ பணம் செலுத்திட்டு எப்படி இணையணும் அந்த டீடைலும் இங்க கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளானோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி முழு மாதிரி தேர்விற்கு தயாராகுங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முழு மாதிரி தேர்வானது டேர்ம் வைஸா உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸா அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு சொல்லி 3 பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுக்குறோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம 130 டெஸ்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்குறோம். அந்த 130 டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதை ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அது போக இது தேவைன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? சோ இதுல ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இடையிலையும் வந்து பாத்தீங்கன்னா சில ஒன்லைன் பிராக்டிஸும் நம்ம கொடுப்போம். நம்மளுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா எப்பாடுபட்டாலும் சரி இந்த பணியை நீங்கள் என்ன செய்யணும், பெற்று ஆக வேண்டும். அருமையான வாய்ப்பானது கிடைச்சிருக்குது. தேர்வை எழுதி முடிச்சுட்டு காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, குழம்பிடக்கூடாது. ஆக இன்னி கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கலாமோ தோணாத அளவிற்கு ஒவ்வொன்றையுமே பார்த்து பார்த்து நம்ம என்ன செய்யறோம், செதுக்கி கொடுக்குறோம். இதை முழுமையாக பயன்படுத்துங்க. தேர்வுக்கு தேவையான அனைத்து பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்து இந்த தேர்வை நம்ம என்ன செய்ய போறோம், ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப்ல கொடுக்கறதுனால ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ மே 1 தானே இருக்காம இப்பவே தேர்வுக்கான கட்டணத்தை செலுத்தி நீங்க பிடிஎஃப் வாங்கி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. மே 1ல இருந்து வினாக்களை நீங்கள் எதிர்கொண்டு தேர்வுக்கு சிறந்த முறையில் தயாராகுங்க. 2024 அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றிட சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்துங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.